Hello மக்களே, welcome back to Hollywood Hub Tamil. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை ஆலில் போட மறந்துடாதீங்க. ரீசெண்டாக தான் நம்ம Disney ஆக்குலைட் சீரீஸ்க்கான சீசன் 2வை கேன்சல் பண்ணாங்க. ஸோ அது கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருந்தது. பட் இப்போது என்ன ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Ahsoka சீரீஸோட சீசன் 2க்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதை இந்த மூவியில் இந்த சீரீஸில் ஆக்ட் பண்ண ஆக்ட்ரஸ் நட்டாஷா லூ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Ahsoka சீரீஸோட ஷூட்டிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா 2025 சம்மரில் ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த சீரீஸ் 2025ல் ஷூட்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணால் கூட இந்த சீரீஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 2026 எண்டுக்குள்ளே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம இன்னும் இந்த சீரீஸுக்காக இன்னும் 1.5 வருஷம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ வெயிட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது? சரி, இந்த சீரீஸ் கொஞ்சம் ஃபஸ்ட் சீசன் ரொம்பவுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு, ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. ஸோ அதனால் நம்ம Disney இப்போது Season 2 பிளான் பண்ணியிருக்காங்க. சீரீஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஃபேமஸான மேண்டலோரியன் சீரீஸில் இருந்த ஸ்பின் ஆஃப் தான் இந்த சீரீஸாக எடுத்தாங்க. ரொம்பவுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. இதில் வில்லன் ஒருத்தர் வருவார், த்ரான் அப்படிங்கிற பேரில். ஸோ அந்த த்ரானை எனக்கு பார்க்கும்போது லைட்டாக எப்படி சொல்கிறது, இந்த எலான் மஸ்க் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை பார்க்குற மாதிரியே இருக்கும் அந்த வில்லனை பார்க்கும்போது. நீங்கள் அவரை பார்க்கும்போது என்ன ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நம்ம சேனலுக்காக புதுசாக ஒரு Telegram குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. லேட்டஸ்ட்டான அப்டேட் சீக்கிரம் உடனுக்குடனே நான் அதில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Ahsoka சீரீஸுக்காக யாரெல்லாம் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத என் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல ஒரு அப்டேட்டில் உங்களை மீட் பண்ணுறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருதுன்னா லைக், ஷேர், அப்புறம் சப்ஸ்க்ரைப் பண்ண மறந்துடாதீங்க. யாருமே இந்த வீடியோ பார்க்குற யாருமே அவ்வளோவா சப்ஸ்க்ரைப் பண்ண மாட்டேறீங்க. ஸோ சப்ஸ்க்ரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணுவேன். ஸோ சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. See you in another video. Stay tuned. Bye bye.